அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
பிக் பாஸ் 8 நிகழ்ச்சிக்கு தயாராகும் விஜய் டிவி. வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட பிக் பாஸ் பிரபலம். நான் செருப்பு போடாமல் இருப்பதற்கான காரணம் இதுதான், vijay antony. உலகின் நடந்து செல்லக்கூடிய நீண்ட சாலை எது தெரியுமா? பிக் பாஸ் 8 நிகழ்ச்சிக்கு தயாராகும் விஜய் டிவி. விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி முடிந்த பிறகு பிக் பாஸ் 8 நிகழ்ச்சி தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த சீசனிலும் திரை நட்சத்திரங்கள், வெளிநாட்டு மாடல்கள், சமூக வலைதள பிரபலங்கள் போட்டியாளர்களாக பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. kamal தற்போது தக் லைஃப், கல்கி 2898 AD ஆகிய படங்களில் பிஸியாக நடித்து வந்தாலும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விரும்புவதாக தெரிய வந்துள்ளது. நான் செருப்பு போடாமல் இருப்பதற்கான காரணம் இதுதான், Vijay Antony open talk. Vijay Antony மற்றும் மிர்னாலி ரவி நடிப்பில் சமீபத்தில் வெளியான ரோமியோ திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் சில மாதங்களாகவே vijay antony காலில் செருப்பு அணிவதில்லை. இசை வெளியீட்டு விழா, படத்தின் ப்ரமோஷன் மற்றும் பல நிகழ்ச்சிகளில் அவர் காலில் செருப்பு அணியாமலேயே பங்கேற்று வருகிறார். இந்த நிலையில் ஹைதராபாத் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற vijay antony காலில் செருப்பு அணியாமல் பங்கேற்றார். இது குறித்து நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த vijay antony, செருப்பு அணியாமல் இருப்பது மனதுக்கு அமைதியை தருகிறது, அது உடல் நலத்திற்கும் நல்லது. மேலும் செருப்பு அணியாமல் நடப்பது நமக்குள்ளான தன்னம்பிக்கையை வளர்க்கிறது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நான் எப்போது செருப்பு அணியாமல் சுற்ற ஆரம்பித்தேனோ அன்று முதல் எந்தவிதமான நெருக்கடியான சூழலும் எனக்கு வரவில்லை. வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருக்க விரும்புகிறேன். இது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று பதிலளித்தார் அவர். வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட பிக் பாஸ் பிரபலம் தனலட்சுமி அம்மா அனுப்பிய லீகல் நோட்டீஸ். பிக் பாஸ் பிரபலம் தனலட்சுமியின் அம்மா அவருக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாராம். இனிமேல் தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என அம்மா நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதை ஒரு பதிவாக தனலட்சுமி வெளியிட்டு இருக்கிறார். இருப்பினும் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பது பற்றி தனலட்சுமி குறிப்பிடவில்லை. உலகின் நடந்து செல்லக்கூடிய நீண்ட சாலை எது தெரியுமா? உலகின் மிக நீண்ட நடந்து செல்லக்கூடிய பாதை தென்னாப்பிரிக்க நகரம் கேப்டவுனில் இருந்து ரஷ்ய நாட்டில் madhagan வரை உள்ளது. இதன் தூரம் 22,387 கிலோமீட்டர். பயண நேரமானது 4492 மணி நேரம். இடைவிடாத நடைப்பயணம் சென்றால் 187 நாட்கள், அதாவது தினமும் 8 மணி நேரம் நடந்தால் 561 நாட்கள் ஆகும். வழியில் 17 நாடுகள், 6 நேர மண்டலங்கள் மற்றும் ஒரு ஆண்டின் அனைத்து பருவங்களையும் பார்த்து அனுபவிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும்.